ஆன்மீக பாதையில் நடக்கும் ஒருவர் வாழ்க்கையின் துன்பங்களில் சாந்தியையும் சோதனைகளில் நம்பிக்கையையும் காண்கிறார். ஆன்மீகம் என்பது கடவுளை தேடுவது அல்ல, தன் உள்ளே உள்ள தெய்வீகத்தை உணர்வது. அத்தகைய ஆன்மீக சம்பந்தமான பல கதைகளை நாம் இங்கு காணலாம். ஒரு காட்டில் கரையான்கள் ஒன்று கூடி ஒரு புற்றை கட்டுவது என்று தீர்மானித்தன. அதற்கான இடத்தை தேர்வு செய்து புற்றுக்கு உகந்த மண்ணை தேர்ந்தெடுத்து புற்றை கட்டத் தொடங்கின. அந்த இடத்திற்கு ஒரு பாம்பு வந்தது. கரையான்கள் கடுமையாக வேலை செய்வதை பார்த்தது. அன்றிலிருந்து கரையான்கள் வேலை செய்யும் இடத்திற்கு வருவதும் வேடிக்கை பார்ப்பதும் வழக்கமாக கொண்டிருந்தது பாம்பு. இப்படியே ஒரு வருட காலம் சென்றது. கரையான்கள் புற்றை கட்டி முடித்தன. பாம்பு கரையான்களிடம், கரையான்களே, நீங்கள் கட்டிய புற்று அருமையாக இருக்கிறது. நான் ஒருமுறை உள்ளே சென்று பார்க்கட்டுமா என்று கேட்டது. கரையான்கள் சம்மதித்தன. பாம்பு புற்றுக்குள்ளே சென்று பார்த்தது. பாம்பு வெளியே வரும் என்று கரையான்கள் காத்திருந்தன. அது வெளியே வரவில்லை. கரையான்கள் வெளியிலிருந்து பாம்பை கூப்பிட்டன. புற்று வசதியாக இருக்கிறது. இனி இது என்னுடையது. வேண்டுமென்றால் நீங்கள் இன்னொரு புற்றை கட்டிக்கொள்ளுங்கள். இங்கிருந்து கிளம்புங்கள். இல்லையென்றால் என் விஷத்துக்கு இரையாவீர்கள் என்று மிரட்டியது பாம்பு. சோகத்தோடு கிளம்பின கரையான்கள் வழியில் ஒரு சாதுவை சந்தித்து நடந்தவற்றை சொல்லி வருத்தப்பட்டன. சாது பாம்பிடம், பாம்பே, புற்றை உருவாக்கிக் கொள்ளும் ஆற்றல் உனக்கில்லை. அடுத்தவன் உழைப்பை திருடுகிறாயே. அடுத்தவன் உழைப்பை பலத்தால் பெறுவது நியாயமல்ல என்றார். அதற்கு பாம்பு, சாதுவே, உலகத்தில் பலசாலிகள் வைத்ததுதான் சட்டம் என்பது உங்களுக்கு தெரியாதா? பலசாலியிடம் நியாயத்தை எதிர்பார்ப்பது முட்டாள்தனம் என்று சொல்லிவிட்டு நகர்ந்தது. கரையான்கள் அழுது கொண்டே அந்த இடத்தை விட்டு நகர்ந்தன. சாதுவும் நகர்ந்தார். சில மாதங்கள் சென்றன. பாம்பு தனது குடும்பத்தோடு புற்றில் வசதியாக வசித்து வந்தது. ஒரு நாள் பாம்பு தனது குட்டிகளோடு புற்றிற்கு வெளியில் திரிந்து கொண்டிருந்தது. அப்போது அங்கு வந்த பருந்து பாம்பை கொத்தி கொண்டு பறந்தது. குட்டிகள் கதறின. வானத்தில் பறந்து கொண்டிருந்த பருந்து பொத்தென்று பாம்பை கீழே போட்டது. பாம்பு விழுந்த இடம் சாதுவின் ஆசிரம வாசல். உயிர் பிரியும் தருவாயில் சாதுவிடம் பேசியது பாம்பு. சாதுவே, நான் இல்லாமல் குட்டிகளால் வாழ முடியாது. ஆகவே என்னை காப்பாற்றுங்கள் என்று கெஞ்சியது. அதற்கு சாது, பாம்பே, விதி சொல்லிக் கொடுக்கும் பாடம் ஒன்றை தெரிந்து கொள். வலிமை பலம் என்பது நிரந்தரமல்ல. இன்று எவற்றையெல்லாம் பலமாக உணர்கிறாயோ அவற்றையெல்லாம் நாளை பலவீனமாக உணர்வாய். அதே போல இன்று பலவீனமாக பார்க்கப்படுபவை பலமாக மாறும் காலமும் வெகு தொலைவில் இல்லை. ஆகையால் பலவானாக இருக்கும்போது பக்குவமாகவும் பிறருக்கு கெடுதல் செய்யாமலும் வாழ்ந்திருக்க வேண்டும். ஆனால் நீ அப்படி வாழவில்லை. கரையான் என்ற வலிமையில்லாத எதிரியை நீ தேர்ந்தெடுத்தாலும் பருந்து என்ற பலமான எதிரிக்கு பதில் சொல்லும் நிலைக்கு காலம் உன்னை தள்ளியிருக்கிறது.
பாம்பே, நிதர்சனமான ஒரு உண்மையை தெரிந்து கொள். அடுத்தவனை வருத்தி அதை ரசிக்கும் உன் குணத்தை இந்த உலகம் வேண்டுமானால் மறந்து போகலாம். ஆனால் நீ கீழே விழும்போது காலம் அதை உன் நினைவில் கொண்டு வரும். அப்போது அதை தாங்கும் சக்தி உனக்கோ உன் சந்ததிகளுக்கோ இருக்காது. உன் சந்ததிகள் உன் பாவத்தை பங்காக பிரித்துக் கொள்வார்கள் என்று சொல்லிவிட்டு சாது சென்றார். அதற்கு பிறகு பாம்பு என்ன செய்தது என்பது நமக்கு முக்கியமல்ல. காரணம், காலம் அதை தன் பிடியில் எடுத்துச் சென்று விட்டது. பலம் பொருந்திய ஒருவனின் அராஜகம், அகந்தை, கோபம் ஆகியவற்றை காலம் ஒரு நாள் எடுத்துச் சென்றுவிடும். அப்போது உணர்ந்து பார்க்கலாம் என்றால் காலம் அதற்கு இடம் தராது. அடுத்த கதை கிருஷ்ணர் மற்றும் நாரதர் பற்றிய கதை. ஒருமுறை பகவான் கிருஷ்ணருடன் ரதத்தில் பயணித்துக் கொண்டிருக்கும் போது நாரதருக்கு ஒரு கேள்வி தோன்றியது. மாயை என்றால் என்ன என்று. மகரிஷியின் மனதில் உதித்து அது ஒரு கேள்வியாக மலர்ந்தது. ரதத்தை நிறுத்தச் சொன்ன பகவான் ரதத்திலிருந்த ஒரு குவளையை எடுத்து, நாரதா, எனக்கு தண்ணீர் தாகமாக இருக்கிறது. அதோ அந்த ஓடையிலிருந்து கொஞ்சம் நீர் கொண்டு வருகிறாயா என்றார். குவளையை வாங்கிக் கொண்டு நீர் அள்ளப் போனவர் அந்த ஓடையின் நீர் மிகவும் கலங்கலாக இருப்பதை பார்த்ததும் அருகில் இருக்கும் ஒரு குடிசையின் கதவை தட்டினார். கதவை ஒரு அழகிய பெண் திறந்தாள். அவள் அழகில் மயங்கிய நாரதருக்கு அவள் உடனேயே பேச வேண்டும், வாழ வேண்டும் என்ற ஆசையும் வந்தது. அந்த பெண்ணிடம் தனது ஆசையை தெரிவித்த போது அவள் தனது தந்தையின் சம்மதத்தை பெறச் சொன்னாள். அவளின் தந்தை நாரதருக்கு ஒரு நிபந்தனையை விதித்தார். அது திருமணத்திற்கு பின்னர் அவர்களுடனேயே நாரதர் இருந்துவிட வேண்டும் என்பதுதான். அந்த பெண் மீது கொண்ட மோகத்தால் அதற்கு சம்மதித்த நாரதருக்கு திருமணம் இனிதே நடந்தது. குடும்பத்துடன் மகிழ்வுடன் காலத்தை கழித்த நாரதருக்கு அடுத்தடுத்து 2 குழந்தைகள் பிறந்தன. பயிரிடுதல், கால்நடைகளை பராமரித்தல் என குடும்பத்திற்காக உழைப்பதும் மகிழ்வாக ஓய்வு நேரத்தை குடும்பத்துடன் கழிப்பதாகவும் நாரதரின் வாழ்க்கை கடந்தது. ஒரு மழைக்காலத்தில் பெரும் மழை கொட்டியது. அந்த பகுதி முழுவதும் வெள்ளத்தால் சூழப்பட்டது. நாரதர் தனது குடும்பத்துடன் குடிசையின் மேல் பகுதியில் வந்து அமர்ந்து கொண்டார். அங்கும் வெள்ளம் சூழ்ந்தது. குழந்தைகள் இருவரையும் தனது தோள்களில் சுமந்து கொண்டார். பெருகிய வெள்ளம் அருகே இருந்த மனைவியை இழுத்துச் சென்றது. தனது மனைவி தனது கண்முன்னே வெள்ளத்தில் அடித்துச் செல்வதை பார்த்து கதறி அழுதார். மேலும் சூழ்ந்த வெள்ளம் தன்னை மூழ்கடிக்கப் போவதையும் அதற்கு பின் தன் குழந்தைகளையும் மூழ்கடிக்கப் போவதையும் நினைத்து, இறைவா, போதும் இந்த வேதனை, என்னை காத்தருள மாட்டாயா என்று அப்பொழுதுதான் இறைவனை நினைத்து கதறி அழுதார். என்ன நாரதா, இன்னுமா குவளையில் தண்ணீரை நிறைத்துக் கொண்டிருக்கிறாய் என்ற கிருஷ்ண பகவானின் குரலை கேட்டு விழிப்புக்கு வந்த நாரதர், பகவானே, இவ்வளவு காலமாகவா நான் உங்களை விட்டு பிரிந்திருந்தேன்? என்ன நாரதா, கனவு ஏதும் கண்டாயா?
தண்ணீர் கொண்டு வரச் சென்ற உன்னை காணாததால் இப்போதுதான் நான் தேரிலிருந்து இறங்கி உன்னை தேடி வருகிறேன் என்றார். திகைத்து போன நாரதர், பகவானே, உங்களது அருளால் இந்த சில க்ஷணங்களில் மாயை நடத்திய பெரும் விளையாட்டால் பெரிதும் களைத்தும் போனேன். பாவம் மனிதர்கள் எத்தனையோ பிறவிகளாக மாயையில் உழலுகிறார்களே, அவர்களின் துன்பங்களை என்னவென்று சொல்வது? பாவம் இவ்வுலக ஜீவன்கள் என்றார். ஸ்ரீ கிருஷ்ணா, உன் திருவடிகளே என்றும் சரணம். எப்படி வாழ வேண்டும்? ஒரு ஊருக்கு துறவி ஒருவர் விஜயம் செய்திருந்தார். குகையில் தங்கியிருந்த அந்த துறவியை தரிசிக்க வந்தார் செல்வந்தர் ஒருவர். துறவியிடம், சுவாமி, இந்த உலகில் நான் எப்படி வாழ வேண்டும் என்று கேட்டார் செல்வந்தர். உனக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை பலனை எதிர்பாராமல் ஆற்றுவாயாக. உலகிலுள்ள உயிரினங்களின் மீதும் பொருள்களின் மீதும் பற்று வைத்தும் பற்றற்றும் இருக்க வேண்டும் என்றார் துறவி. இதை கேட்ட செல்வந்தருக்கு ஒன்றும் விளங்கவில்லை. மீண்டும் துறவியிடம், சற்று தெளிவாக கூறுங்கள் என்றார். ஒரு விளக்கை ஏற்றினார் துறவி. அதை அதிக காற்று வீசும் இடத்தில் வைத்தார். உடனே தீபம் அணைந்து விட்டது. பின்னர் மறுபடியும் தீபத்தை ஏற்றினார். அதை ஒரு கண்ணாடி ஜாடி வைத்து மூடினார். சில வினாடிகளில் தீபம் அணைந்து விட்டது. மீண்டும் தீபத்தை ஏற்றினார். அதை காற்று உள்ள இடத்திலும் அதிக காற்று வீசாத இடத்திலும் வைத்தார். தீபம் அணையாது தொடர்ந்து எரிந்தது. செல்வந்தரிடம், நீயும் இந்த தீபம் போல் பிரகாசிக்க விரும்பினால் இந்த உலக விஷயங்களிலிருந்து ஒதுங்கியும் வாழக்கூடாது, நெருங்கியும் வாழக்கூடாது. அப்படி செய்தால் நீ எந்த ஒரு பாவத்திலும் பாதிக்கப்பட மாட்டாய் என்றார் துறவி. அதேபோல் நாமும் நிலையில்லா உலகில் நிலையில்லா வாழ்க்கையில் நிலையான இறைவனை நோக்கி மட்டும் நம் பயணத்தை தொடர்வோம். அடுத்த கதை. ஒரு புகழ்பெற்ற ஞானியிடம் சிலர் சென்று, நாங்கள் புண்ணிய யாத்திரை சென்று புனித நதியில் நீராடி வரலாம் என்று இருக்கிறோம். நீங்களும் எங்களோடு வந்தால் நன்றாக இருக்கும் என அவரை அழைத்தார்கள். ஞானியோ இப்போது வருவதற்கான சாத்தியமில்லை என்று கூறிவிட்டு அவர்களிடம் ஒரு பாகற்காயை தந்து, எனக்காக ஒரு உதவி செய்ய முடியுமா என்று அவர்களை பார்த்து கேட்டார். அவர்கள், என்ன செய்ய வேண்டும், கட்டளையிடுங்கள் மகானே என்றனர். ரொம்ப பெரிய வேலையெல்லாம் இல்லை. நீங்கள் புனித நதியில் முழுகும் போதெல்லாம் இந்த பாகற்காயையும் முழுக்கி என்னிடம் திரும்ப கொண்டு வந்து இதை சேர்த்து விடுங்கள் என்றார். அன்பர்கள் ஞானி சொன்ன மாதிரியே செய்தனர். திரும்ப வந்து அவரிடம் அந்த பாகற்காயை பத்திரமாக ஒப்படைத்தனர். அவர் அந்த பாகற்காயை சிறு துண்டுகளாக நறுக்கி எல்லாருக்கும் ஒரு துண்டை கொடுத்தார். புனித நதியில் மூழ்கி வந்த பாகற்காய், இப்போ சாப்பிட்டு பாருங்க, தித்திக்கும் என்றார். ஆர்வமுடன் வாங்கிய அன்பர்கள் வாயில் போட்டு மென்ற வேகத்தில் முகம் மாறியது. தித்திக்கும்னு சொன்னீங்க, ஆனா கசக்குதே என்றார்கள் ஞானியிடம் ஏமாற்றத்துடன். பார்த்தீர்களா, பாகற்காய் எத்தனை நதியில் முழுகினாலும் அதன் சுபாவத்தை மாற்றிக்கொள்ளவில்லை. அதைப் போலவே நாம் நமது தவறான செயல்களையும் தீய பழக்கங்களையும் துர்குணங்களையும் மாற்றிக்கொள்ளாமல் எந்த புண்ணிய தீர்த்தத்திற்கு சென்று 1000 முறை மூழ்கினாலும், எந்த கோயிலுக்கோ குளத்துக்கோ புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று 1008 முறை வலம் வந்து விழுந்து விழுந்து வணங்கினாலும் எந்த பயனும் வந்துவிடப் போவதில்லை.
மாற்றங்கள் மனங்களிலும் குணங்களிலும் வந்தால்தான் வாழ்க்கை இனிமையாகும் என்றார் அந்த ஞானி. நாமும் நம் வாழ்வில் தீய பழக்கங்களான பொய் சொல்லுதல், திருடுதல், வீண் பழி சுமத்துதல் போன்றவற்றை விடுத்து இறைவனை சரணடைவோம். ஒரு பக்தர் இருந்தார். அவர் தனது வாழ்நாள் முழுவதும் இறைவனின் நாமத்தை ஜபித்தார். ஆனால் ஒரு நாளும் இறைவனிடம் எதையும் கேட்கவில்லை. ஒரு நாள் அவர் பாங்கே பிஹாரி என்ற கிருஷ்ணர் கோவிலுக்கு சென்றார். ஆனால் ஆச்சரியம், அங்கே அவருக்கு இறைவன் தெரியவில்லை. அருகில் இருந்த மற்ற பக்தர்களிடம் அவர், இன்று இறைவன் எங்கே போனார் என்று கேட்டார். அவர்கள் அனைவரும் ஆச்சரியமாக, இறைவன் இங்கேதான் இருக்கிறார், நேரே முன்பே இருக்கிறார், உனக்கு தெரியவில்லையா, நீ குருடனாகிவிட்டாயா என்று சொன்னார்கள். அந்த பக்தர் தனக்குள், அனைவருக்கும் இறைவன் தெரிகிறார், எனக்கு மட்டும் தெரியவில்லையே, எல்லாரும் தெரிகிறது என்கிறார்கள், ஆனால் இறைவன் எனக்கு மட்டும் தெரியவில்லையே என்று நினைத்து கொண்டார். இப்படி நினைத்து அவரின் உள்ளம் குற்ற உணர்ச்சியால் நிறைந்தது. நான் பல பாவங்கள் செய்திருப்பேன், அதனால்தான் இறைவன் எனக்கு தெரியவில்லையே, இறைவனே தெரியாத உடலை வைத்து பயனென்ன என்று யோசித்து யமுனையில் குதித்து உயிரை விடப் போனார். இதே சமயம் அந்தர்யாமியான இறைவன் ஒரு பிராமண வேடத்தில் ஒரு தோல் வியாதியால் பாதிக்கப்பட்ட ஒருவரிடம் சென்றார். அவரிடம், ஒரு பக்தர் யமுனைக்கு செல்கிறார், அவரின் ஆசீர்வாதத்தில் பெரிய சக்தி இருக்கிறது, அவர் உன்னை ஆசீர்வதித்தால் உனது நோய் உடனே குணமாகிவிடும் என்று கூறிச் சென்றார். இதை கேட்டு அந்த கோழி ரோகம் கொண்டவர் யமுனைக்கு ஓடினார். அந்த பக்தரை அடையாளம் கண்டு அவரின் பாதங்களை பிடித்து ஆசீர்வாதம் கேட்டார். ஆனால் அந்த பக்தர், சகோதரா, நான் பாவி, எனது ஆசீர்வாதத்தால் என்னாகும் என்று கேட்டார். ஆனால் அவர் மீண்டும் மீண்டும் வலியுறுத்தியும் பாதத்தை விடாததால் அந்த பக்தர் மனமில்லாமல், இறைவன் உன் விருப்பத்தை நிறைவேற்றட்டும் என்று சொன்னார். அந்த வார்த்தைகளை உச்சரித்த உடனே அந்த நோயாளி முழுமையாக குணமடைந்தார். அந்த பக்தர் அதிசயத்தில் நிற்க அங்கேயே சாட்சாத் இறைவன் அவர் முன்பாக தோன்றினார். அந்த பக்தர் இறைவனை பார்த்ததும் அடங்காமல் அழுதபடி இறைவனின் பாதங்களில் விழுந்தார். இறைவன் அவரை எழுப்பினார். அவர், இறைவா, இது எந்த லீலை? முன்பு கோவிலிலே கூட தெரியவில்லையே, இப்போது எளிதாக தாங்கள் தோன்றுகிறீர்கள் என்று கேட்டார். அப்போது இறைவன், பக்தராஜா, நீங்கள் வாழ்நாள் முழுவதும் ஜபம் செய்தீர்கள், ஆனால் ஒரு நாளும் எதையும் கேட்டதில்லை. அதனால் எனக்கு உங்கள் மீது பெரிய கடன் இருந்தது. நான் உங்கள் முன் கடனாளியாகி ஆகிவிட்டேன். அதனால் முன்பு உங்களிடம் தோன்ற தயங்கினேன். இன்று நீங்கள் அந்த நோயாளியை ஆசீர்வதித்து உங்கள் புண்ணிய பெருக்கிலிருந்து கொஞ்சம் பயன்படுத்திக் கொண்டீர்கள். அதனால் நான் கொஞ்சம் கடன் இல்லாமல் ஆனேன். அதனால் தான் இப்போது உங்கள் முன் தோன்றத் துணிந்தேன் என்றார். இறைவனின் நாமம் ஜபித்து அதற்கு பதிலாக எதையும் கேட்காத அந்த பக்தர்கள் போற்றத்தக்கவர்கள். அவர்களுக்கு இறைவனே பணி செய்கிறார். அப்படிப்பட்ட பக்தர்களின் திருவடிகளுக்கு வணக்கம்.
ஒரு முறை கருட பகவான் ஓய்வாக ஒரு மரக்கிளையில் போய் அமர்ந்தார். அந்த மரத்தின் எதிரே இருந்த ஒரு மரத்தில் குருவி ஒன்று அமர்ந்து கிளைக்கு கிளை தாவி விளையாடிக் கொண்டிருந்தது. அந்த குருவியின் விளையாட்டில் லயித்து போயிருந்த கருட பகவானுக்கு அந்த குருவியை யாரோ வைத்த கண் வாங்காமல் பார்த்து கொண்டிருப்பது போல் தெரியவே சுற்றும் முற்றும் தன்னுடைய பார்வையை சுழற்றினார். அப்பொழுது குருவி இருந்த மரத்தின் அருகே இருந்த மற்றொரு மரத்திலிருந்து யமதர்மன் அந்த குருவியையே பார்த்து கொண்டிருப்பதைக் கண்டு அதிர்ச்சியடைந்தார். இப்போது வரை மகிழ்ச்சியாக விளையாடிக் கொண்டிருக்கும் இந்த குருவிக்கு யமதர்மனின் பார்வையால் கேடு காலம் நெருங்கி வந்து கொண்டிருப்பதை அவர் உணர்ந்தார். சற்றும் யோசிக்காத கருட பகவான் உடனடியாக பறந்து குருவியை தன்னுடைய காலால் பற்றி கொண்டு நொடிப்பொழுதில் பல்லாயிரம் மைல்கள் கடந்து பசுமை போர்த்தி நின்ற பழங்கள் நிறைந்த ஒரு மரத்தின் கிளையில் போய் வைத்தார். அப்பாடா, குருவியை யமதர்மனிடமிருந்து காப்பாற்றிவிட்டோம் என்று கருட பகவான் நினைத்துக் கொண்டிருந்த அதே தருணத்தில் குருவி அமர்ந்திருந்த கிளையின் அருகில் இருந்த ஒரு மரப்பொந்தில் இருந்து வெளிப்பட்ட பாம்பு ஒன்று சட்டென்று அந்த குருவியை கவ்வி விழுங்கியது. அதை பார்த்து திகைத்து போன கருட பகவான் குருவியை காப்பாற்ற நினைத்து அதற்கு தானே யமனாக மாறிப்போய் விட்டோமே என்று எண்ணி வருந்தினார். அப்போது அங்கு வந்து சேர்ந்தார் யமதர்மன். அவரை பார்த்ததும் கருடன் தன்னுடைய தலையை தாழ்த்தி கொண்டார். யமதர்மன் கருடனை பார்த்து, கருட தேவா, நான் அந்த குருவியை பார்த்து கொண்டிருப்பதைக் கண்டு நான் அதை கொல்லப் போகிறேன் என்று நீங்கள் கருதிவிட்டீர்கள். அதனால் தானே அதை காப்பாற்றும் விதமாக இங்கு தூக்கி வந்தியார்கள் என்று கேட்டார். அதற்கு ஆம் என்பது போல் தலையை அசைத்தார் கருடன். நீங்கள் என்னை தவறாக புரிந்து கொண்டீர்கள். அந்த குருவியின் இறுதி காலம் நெருங்கிவிட்டது என்பது உண்மைதான். ஆனால் ஒரு சில நொடியிலேயே அது வீற்றிருந்த மரக்கிளையிலிருந்து பல ஆயிரம் மைல்கள் தூரத்தில் இருந்த ஒரு மரத்தின் பொந்தில் இருக்கும் பாம்பினால் அதற்கு ஆயுள் முடியும் என்று எழுதப்பட்டிருந்தது. அந்த பறவை பறந்து சென்றால் பாம்பு இருக்கும் இடத்தை அடைய ஒரு சில நாட்களாவது பிடிக்கும். வேறு எந்த பறவை தூக்கிச் சென்றாலும் கூட ஒரு சில காலம் தேவைப்படத்தான் செய்யும். ஆனால் அதன் ஆயுள் முடியப் போவதோ சில நொடிகளுக்குள் ஆயிற்றே என்ற ஆழ்ந்த சிந்தனையில்தான் அந்த குருவியை நான் பார்த்து கொண்டிருந்தேன். ஆனால் விதி பயன் எப்படியும் நிறைவேறியே தீரும் என்பதை நான் உடனடியாகவே புரிந்து கொண்டேன். ஏனெனில் காற்றை விட வேகமாக பறக்கும் நீங்கள் அந்த குருவியை காப்பாற்றுவதாக நினைத்து சில நொடிகளிலேயே அதை பல ஆயிரம் தூரத்திற்கு கொண்டு சென்று வைத்து விட்டீர்கள். அதனால் விதிப்படியே அனைத்தும் நடந்தேறிவிட்டது என்று சொல்லி முடித்தார். ஆம், நம்முடைய வாழ்க்கையில் எது நடக்க வேண்டுமோ அது நடந்துதான் தீரும். அது குறித்து கவலைப்பட்டு கொண்டே இருந்தால் இப்போது செய்ய வேண்டிய கடமைகளை சரிவர செய்ய முடியாது. எனவே வாழ்வின் முடிவை விதிவசம் ஒப்படைத்து செய்வதை சிறப்புடன் செய்வோம். அடுத்த கதை. தன் மனைவியுடன் திருத்தல யாத்திரை செய்தபடி வந்து கொண்டிருந்தார் கௌதம முனிவர். மதுரையில் சொக்கநாதரையும் அன்னை மீனாட்சியையும் தரிசித்த பின் திருவாதவூர் நோக்கி நடந்தார்.
திருவாதவூரை நெருங்கும் நேரத்தில் எதிரே ஓடி வந்தது ஒரு புலி. அதன் முன்னங்கால் ஒன்றில் முள் தைத்து ரத்தம் ஒழுகியும் வலி தாங்காமல் துடித்தபடியும் வந்து கொண்டிருந்தது. புலியின் நிலை கண்டு கலங்கினார் முனிவர். இந்த ஜீவன் இந்த பாடுபடுகிறதே, வாதவூர் இறைவா, என்ன சோதனை இது என்று இறங்கி வேண்டினார். அதே சமயம் முனிவரின் பார்வைப்பட்ட புலி வேதனை நீங்கி கீழே விழுந்தது. அதன் உடலிலிருந்து ஓர் ஒளி வெளிப்பட்டு கந்தர்வனாக மாறியது. ஆகாயத்திலிருந்து அப்போது ஒரு விமானம் இறங்க அதில் ஏறிய கந்தர்வன் முனிவரை நோக்கி கும்பிட்டான். முனிவர் வியந்து, யாரப்பா நீ என்று கேட்டார். கந்தர்வன் தன் வரலாற்றை சொன்னான். இந்திர சபையில் சித்திரசேனன் என்பவன் இருந்தான். அனைவரையும் மயக்கும் இசைக்கலையில் தேர்ச்சி பெற்றிருந்தான். அதனால் இருமாப்பு கொண்டிருந்தான். ஒரு நாள் இந்திர சபையில் சித்திரசேனன் பெருமிதத்தோடு இருந்தபோது அங்கு வந்தார் நாரதர். நாரதரின் பெருமையும் மகிமையும் அறியாத சித்திரசேனன் தாடி, மீசை, புலித்தோல், மரவுரி, கையில் வீணை ஆகியவருடன் வந்த அவரை பார்த்ததும், புலி வருது, புலி வருது என்று கூவி பரிகாசம் செய்தான். நாரதருக்கு கோபம் வந்து சித்திரசேனனை உற்று பார்த்தவர், கௌரவமான இந்த சபையில் இருக்க தகுதியற்றவன் நீ, என்னை பார்த்து புலி புலி என்று கூவி அவமானப்படுத்திய நீ புலியாகி பூ உலகிலிரு என்று கடும் சாபம் கொடுத்தார். சாபம் பெற்ற சித்திரசேனன் அதன் பின் தன் பிழையை உணர்ந்து நாரதரின் திருவடிகளில் விழுந்து சாப விமோசனம் வேண்டினான். திருவாதவூர் அடுத்துள்ள காட்டில் நீ புலியாக இரு. திருவாதவூருக்கு சிவ தரிசனத்திற்காக வருவார் கௌதம முனிவர். அவர் பார்வைப்பட்டு உனக்கு சாப விமோசனம் உண்டாகும் என்றார் நாரதர். அதன்படியே நாரதரிடம் சாபம் பெற்ற சித்திரசேனன் புலியாக மாறினான். கௌதம முனிவரின் பார்வையால் சாப விமோசனமும் பெற்றான். கௌதமரிடம் இந்த வரலாற்றை சொல்லி முடித்த சித்திரசேனன் அவரை வணங்கி விடை பெற்றான். படிப்பு, பணம், பதவி, திறமை என அனைத்தும் இருந்தாலும் அடுத்தவரை கேலி செய்யக்கூடாது எனும் படிப்பினையை சொல்லும் வரலாறு இது. மீனாட்சியும் மூக்குத்தியும். அம்மாடி மீனாட்சி, ராஜ உத்தரவு. மடப்பள்ளியில நிறைய நைவேத்தியம் பண்ணணும். முடியல்லே, சித்த தூங்கிக்கிறேன். மறக்காத நேரத்துக்கு எழுப்பிடுமா, மறந்துடாதே என்று மீனலோசனையின் மீதுள்ள அதீதமான உரிமையால் ஸ்ரீனிவாசர் தேவிக்கே உத்தரவிட்டு மடப்பள்ளியை உள்பக்கமாய் தாழ் போட்டுக்கொண்டு உறங்கிப் போனார். சிறிது நேரத்தில் தடதடவென சத்தம். யார் மடப்பள்ளி கதவை இப்படி உடைக்கிறது என்று கோபத்துடன் எழுந்த ஸ்ரீனிவாசர் கதவை திறந்து பார்த்தால் ராஜசேவகர்கள். என்ன ஸ்ரீனிவாசர், நீங்கள் கதவை அடைச்சுண்டு உள்ள என்ன பண்றீர்? காலத்துக்கு அம்பாளுக்கு நைவேத்தியமாக வேண்டாமா? குருக்கள் காத்துன்றிருக்கார், நைவேத்தியம் எடுத்துண்டு வாங்கோ என்றது ராஜசேவகர்களோடு வந்த பட்டரின் குரல். ஐயோ மீனாட்சி, கைவிட்டுட்டியே, எழுப்பி விடுன்னு சொன்னேனே, ஒரு நைவேத்தியமும் தயாராகலையே, நான் என்ன பண்ணுவேன்? அம்மா, ராஜதண்டனை தான் எனக்கு இன்னைக்கு என்று புலம்பியபடி பயத்திலும் அதிர்ச்சியிலும் உறைந்தார் ஸ்ரீனிவாசன்.
நகருங்க என்று பற்றோடு நான்கைந்து பேர் உள்ளே நுழைந்தனர். ஆஹா, சர்க்கரை பொங்கல், தேங்காய் சாதம், புளியஞ்சாதம், எலுமிச்சை சாதம், போலி, வடை, பால் பாயசம், ஒன்னு பாக்கி இல்லையே ஓய், இத்தனையும் தனியாவா பண்ணேள்? உன் சிஷ்யாள்லாம் அண்ணா கதவை சாத்திண்டார், எப்படி திறக்கிறதுன்னு தெரியலேன்னு புலம்பின்றிருந்தாளே என்று சொன்னவரின் கண்கள் சர்க்கரை பொங்கலிலும் போலியிலுமே இருந்தது. மீனாட்சிக்கு நைவேத்தியமானதும் சோமசுந்தரருக்கு இதை படைக்கிறோமோ இல்லையோ, நாம சாப்பிட்டுடணும் என்று அங்கு வந்தவர்கள் அனைவரது மனதும் துடித்துக் கொண்டிருந்தது. ஸ்ரீனிவாசருக்கு ஒரே குழப்பம். என்னது இது, நாம தான் எழுந்துக்கவே இல்லையே, யார் இதெல்லாம் பண்ணிருப்பா என்று நிகழ்வின் பிரமிப்பில் ஸ்ரீனிவாசர் அசையவில்லை. உம் கைக்கு தங்க மோதிரம் போடணும், ஒய் வாரும், மீனாட்சிக்கு தீபாராதனை ஆகப் போறது, சென்று பார்ப்போம் என்று சொல்லிவிட்டு எல்லோரும் சிவராஜ மாதங்கியின் சந்நிதிக்கு விரைந்தனர். குருக்கள் அம்பாளுக்கு நைவேத்தியம் செய்து பின் தீபாராதனைக்கு திரையை விளக்கினார். ஐயோ, மாணிக்க மூக்குத்தி காணுமே, அம்மா மீனாட்சி, என்னம்மா சோதனை இது என்ற குருக்களின் கதறல் மீனாட்சி கோவிலுக்கு வெளிவரை எதிரொலித்தது. மீனலோசனையின் அழகையே மெருகூட்டும் மூக்குத்தி தொலைந்த துக்கம் ராஜாவிற்கும் மற்ற அனைவருக்கும் எட்டியது. ஸ்ரீனிவாசருக்கோ நடப்பதைக் கண்டு பயம், அபச்சாரம் நிகழ்ந்ததோ என்று. அப்போது ஒரு அசரீரி கேட்டது. பயப்படாதீர்கள், என் பிள்ளை ஸ்ரீனிவாசன் சரீர களைப்பால் என்னை எழுப்பிவிடச் சொல்லி உறங்கிப் போனான். காலத்தில் எழுப்பிடத்தான் நானே சென்றேன். அயர்ந்து அவன் உறங்குவதைக் கண்ட நான் அவனை எழுப்ப மனமில்லாது மடப்பள்ளிக்குள் சென்றேன். துளி வெளிச்சமும் இல்லாத இம்மடப்பள்ளியில் சமைப்பதற்கு வெளிச்சம் வேண்டுமே என்று எனது மூக்குத்தியை கழற்றி வைத்து அதன் ஒளியில் நானே எனது நைவேத்தியங்களை சமைத்தேன். குழந்தை உறங்குவதைக் கண்ட தாய் அதனை எழுப்புவாளோ? அவனால் செய்ய வேண்டிய பணி என்னால் முடிக்கப்பட்டது. மடப்பள்ளிக்கு சென்று பாருங்கள், மூக்குத்தி இருக்கும் என்று சட்டென நின்றது அசரீரி. நடப்பது கனவா நினைவா என யோசிப்பதற்குள் மீனாட்சி மூக்குத்தி மடப்பள்ளியிலிருந்து வந்தது. அம்மா மீனாட்சி என்று ஸ்ரீனிவாசர் கண்களில் ஜலம் பெருக கதறி மீனாம்பாளின் பாதத்தில் விழுந்தார். அம்மா அம்மான்னு சதா கூப்பிட்டதற்கு நீயே எனக்காக நைவேத்தியம் சமைச்சிருக்கியே, தாயே, நான் என்ன பாக்கியம் பண்ணேன்? கண்ணீர் கண்களை மறைக்க கதறினார் ஸ்ரீனிவாசர். தாயே மீனாட்சி, தாயே மீனாட்சி என்று லட்சக்கணக்கான ஜனங்கள் நடந்த அதிசயத்தைக் கண்டு திரண்டனர். கோவிலில் ராஜாவும் அமைச்சரும் ஸ்ரீனிவாசரை சாஷ்டாங்கமாய் நமஸ்கரித்தனர். சுவாமி, நீரே மீனாட்சி, மீனாட்சியே நீங்க, வேறொன்றும் சொல்லத் தோணவில்லை. மீனாட்சி மீனாட்சி திகட்டும் அம்மையின் நாமம் ஒலித்தது. ராஜராஜேஸ்வரியான மாதங்கிக்கு தீபாராதனை காட்டப்பட்டது.
பாகம் செய்து என் நாவை பாடவும் செய்தாய். தாயே ஊகமிலார்க்கு இன்னும் உதவினாய். சோக நீர் நாத நலம் நாட்டுகின்ற நான் மறையாம் தண்டை சேர் பாத நிழல் யான் தங்கப்பன். ஸ்ரீனிவாசரின் நாவு பாடத் தொடங்கியது. ஆம், கல்வி அறிவு இல்லாத ஸ்ரீனிவாசர் கவி ஸ்ரீனிவாசர் ஆனார். படிப்பறிவில்லா ஸ்ரீனிவாசர் பராசக்தி கடாட்சத்தால் கவி மாறி பொழிந்தார். மீனாட்சி மீனாட்சி என்ற நாமம் ஒன்று போதாதோ? நீ நீயாகவே இரு. பக்தி கதை. ஒருமுறை மகாகவி காளிதாசர் வயல் வெளியே வெயிலில் நடந்து சென்றார். நீண்ட நேரம் நடந்த களைப்பால் தாகமாக இருந்தது அவருக்கு. சற்று தூரத்தில் கிராமத்து பெண் ஒருத்தி குடத்துடன் வருவதைக் கண்டார். காளிதாசர் அவளிடம், அம்மா, தாகமாக இருக்கிறது, தண்ணீர் தருவாயா என்று கேட்டார். தருகிறேன். உங்களை பார்த்தால் ஊருக்கு புதியவராக இருக்கிறீரே, நீங்கள் யார் என்று கேட்டாள். மனதிற்குள் தான் பெரிய கவிஞர் என்ற மனப்பான்மை உண்டானது. இவளிடம் அதை சொல்ல வேண்டுமா என்ன என எண்ணி, நான் ஒரு பயணி அம்மா என்றார். உடனே அவள், உலகில் இரண்டு பயணிகள்தான், சூரியனும் சந்திரனும். இவர்கள்தான் இரவும் பகலுமாக உலகில் பயணிப்பவர்கள் என்றாள். சரி, என்னை விருந்தினர் என்று வைத்துக்கொள் என்றார் காளிதாசன். அதற்கு, உலகில் இரண்டு விருந்தினர்தான், செல்வம் இளமை இரண்டும் நம் வாழ்வில் விருந்தினராக வந்து போய்விடும் என்று மறுத்தாள். எரிச்சல் பட்ட காளிதாசர், நான் ஒரு பொறுமைசாலி என்றார். அதற்கும் அவள், அதுவும் இருவர்தான். ஒன்று பூமி, யார் மிதித்தாலும் எவ்வளவு மிதித்தாலும் தாங்கும். மற்றொன்று மரம், யார் கல்லால் அடித்தாலும் பொறுத்து கொண்டு பழங்கள் கொடுக்கும் என்றாள். கோபமடைந்த காளிதாசர், நான் ஒரு பிடிவாதக்காரன் என்றார். அதற்கும் அவள், உலகிலேயே பிடிவாதக்காரர்கள் இருவரே, ஒன்று முடி, மற்றொன்று நகம். இரண்டும் எத்தனை முறை வேண்டாம் என்று வெட்டினாலும் பிடிவாதமாக வளரும் என்றாள். காளிதாசருக்கு தாகம் அதிகமாக இருந்தது. உன்னிடம் போய் தண்ணீர் கேட்டேனே என்று நினைத்தால் நான் ஒரு முட்டாள் என்று தனக்குத்தானே மெதுவாக கூறிக்கொண்டார். ஆனாலும் அவள் விடுவதாக இல்லை. அதற்கும் பதில் கொடுத்தாள். உலகிலேயே இரண்டு முட்டாள்கள்தான். நாட்டை ஆளத் தெரியாத மன்னன் ஒருவன், அவனுக்கு துதி பாடும் அமைச்சர் மற்றொருவன் என்றாள். மகாகவி காளிதாசர் செய்வதறியாமல் திகைத்தார். அவளின் காலில் விழுந்து வணங்கினார். மகனே, எழுந்திரு என்றாள் அவள். நிமிர்ந்து பார்த்த காளிதாசர் மலைத்துப் போனார். சாட்சாத் சரஸ்வதி தேவி காட்சியளித்தாள். கை கூப்பி நின்றார். காளிதாசா, எவன் ஒருவன் தன்னை மனிதன் என்று உணர்கிறானோ அவனே பிறவியின் உச்சத்தை அடைகிறான். எப்போதும் நீ மனிதனாகவே இரு என்று சொல்லி தண்ணீர் குடத்தை கையில் கொடுத்து மறைந்தாள். நீதி காளிதாசரைப் போலத்தான் எல்லாம் தெரியும் என்ற மனநிலையில் நாம் இருக்கிறோம். நம் குழந்தைகள் எதிர்காலத்தில் பணம் சம்பாதிக்கவும் வசதியாக வாழ்வும் மட்டும் கற்றுக் கொடுக்கிறோம். ஆனால் மனிதனாக தாய், தந்தை, மனைவி, மக்கள், உற்றார் உறவினருக்கு, தாய் நாட்டிற்கு, வாழ்வளிக்கும் பூமிக்கும் நம் பங்களிப்பு என்ன செய்ய வேண்டும் என்பதை கற்றுத்தருவதில்லை.
பெற்றோரை, தாய்நாட்டை, உறவினரை விட்டு விலகியதோடு ஏசி அறையே உலகம், தொலைபேசியே உறவு, பணம் சம்பாதிப்பதே வாழ்க்கை என இளைய தலைமுறையினரை இயந்திரமாக்கிவிட்டோம். அவர்களை மனித நேயத்துடன் வாழ செய்வோம். நீ நீயாகவே இரு, அதாவது மனிதனாகவே இரு. அப்போதுதான் வாழ்க்கை அர்த்தமுள்ளதாகும் என்ற நற்பண்பை கற்றுக் கொடுப்போம். அடுத்த கதை அண்ணாமலையார் பற்றியது. ஒரு சமயம் வசிஸ்ரவஸ் முனிவர் ஒரு யாகத்தின் நிறைவில் தானம் கொடுத்து கொண்டிருந்தார். அவர் மகன் நசிகேதன் பல கேள்விகளை அவரிடம் கேட்டுக்கொண்டே இருந்தான். தந்தையே, என்னை யாருக்காவது தானமாக தரப்போகிறீர்களா என்று கேட்டான். ஆமாம், உன்னை யமனுக்கு தரப்போகிறேன் என்றார். தங்கள் உத்தரவுப்படியே ஆகட்டும் என்று கூறி வணங்கி விடை பெற்றான் நசிகேதன். யமன் உலகம் சென்றான். ஊனுடலோடு யமதர்மனிடம் ஏராளமான கேள்விகளை கேட்டான். பல வரங்களையும் நீண்ட ஆயுளையும் பெற்று திரும்பினான். வரும் வழியில் பூலோகத்திலிருந்து யமனுலகுக்கு செல்லும் உயிர்கள் இருட்டில் பாதை தெரியாமல் தத்தளிப்பதை பார்த்தான் நசிகேதன். திருவண்ணாமலை ஈசனிடம் வேண்டினான். அப்போது ஈசன் கார்த்திகை மாதத்தில் திருக்கார்த்திகைக்கு முன்பாக வரும் பரணி நட்சத்திரத்தன்று யார் வீடுகளில் விளக்கேற்றி வைக்கப்பட்டிருக்கிறதோ அந்த வீட்டைச் சேர்ந்தவர்களுக்கு யமன் உலகத்திற்கு செல்லும் பாதை காண வெளிச்சம் தெரியும். அது மட்டுமல்ல, கார்த்திகை தீப திருநாளன்று சொக்கப்பனை எரித்தால் யமன் உலகம் செல்லும் அனைத்து உயிர்களுக்கும் வெளிச்சம் கிடைக்கும் என்று வாக்கு தந்து அருளினார். சிவபெருமான் வாக்கு தந்து முதன் முதலில் சொக்கப்பனை எரித்த இடம் திருவண்ணாமலை ஆகும். அதனால் இப்போதும் திருவண்ணாமலையில் கார்த்திகை தீப திருவிழாவை முன்னிட்டு பரணி தீபம், அண்ணாமலையார் தீபம், விஷ்ணு தீபம், நாட்டு கார்த்திகை தீபம், தோட்ட கார்த்திகை தீபம் என 5 வகையான தீபங்கள் ஏற்றப்படும். அஷ்டலட்சுமி உங்கள் வீட்டில் அடி எடுத்து வைப்பார். இல்லத்தில் ஐஸ்வர்யம் பெருக வழி பிறக்கும். ஓம் நம சிவாய. அண்ணாமலையாரே போற்றி. மறக்காம இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா, ஓம் நம சிவாய என்று கமெண்ட் பண்ணுங்க. இறைவனின் அருள் உங்களுக்கு கிடைக்கட்டும். வாழ்க வளமுடன்.